அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பது திருநள்ளாற்றில் சனிப்பெயர்ச்சி இல்லை என்று கோவில் சார்பாக ஒரு தகவல் தரப்பட்டுள்ளது. சுவாமி, சனிப்பெயர்ச்சி இருக்குதா இல்லையா? பல ஜோதிடர்கள் சனிப்பெயர்ச்சி பலன்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் திருநள்ளார் கோவிலில் இந்த மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க சுவாமி அப்படிங்கிற ஒரு குழப்பம் பல நமது சகோதர சகோதரிகளுக்கு ஏற்பட்டு விட்டது. சென்ற சில தினங்களுக்கு முன்பே இதற்கு ஒரு சிறிய விளக்கம் கொடுத்திருந்தேன். இருந்தாலும் இது தொடர்பாக நிறைய பேர் இந்த கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. குறிப்பா திருநள்ளாறில் வாழக்கூடிய நமது பக்தர்கள், நமது சகோதர சகோதரிகள், நமது சேனலை பின்பற்றக்கூடிய நமது சகோதர சகோதரிகள் இந்த சந்தேகங்களை தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. அவர்களுக்கு விளக்கம் தருவது எனது கடமை அல்லவா? அவர்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் அத்துணை பேருக்கும் இதனுடைய தெளிவான விளக்கத்தை இந்த ஆடியோவில் சொல்லியுள்ளேன். முடிந்தால் முழுமையாக கேளுங்கள். திருநள்ளார் கோவில்ல இந்த மாதிரி ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா பஞ்சாங்கங்கள் பற்றிய சில விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க அன்பு சொந்தங்களே. ஒவ்வொரு நாளும் ஐந்து விஷயத்தை அடிப்படையாக கொண்டு கணிக்கப்படுது. நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம். மீண்டும் சொல்லுகின்றேன், நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் ஆகிய ஐந்து விஷயங்களை கணித்து சொல்வதுதான் பஞ்சாங்கம். அந்த அடிப்படையில் எந்த நாளில் எந்த கிரகம் எந்த நிலையில இருக்குது, எந்த இடத்துல சஞ்சாரத்தில் இருக்கு அப்படிங்கிறத துல்லியமா நமக்கு கணித்து சொல்வது பஞ்சாங்கம். பஞ்சாங்கம் நிறைய வகைகள் இருக்கு அன்பானவர்களே. நீங்க நினைக்கிற மாதிரி ரெண்டு பஞ்சாங்கம் மட்டுமல்ல, திருக்கணிதம், வாக்கியம் அப்படின்னு ரெண்டு மட்டும் இல்ல, நிறைய பஞ்சாங்கம் இருக்கு. அதுல ரொம்பவும் பழமையான பஞ்சாங்கம்னா இரண்டு. ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம், இன்னொன்று திருக்கணித பஞ்சாங்கம். முற்காலத்துல பார்த்தீங்கன்னா பெரியதாக வானவியலை ஆராய்ச்சி செய்யும் உபகரணங்கள் இல்லை. எனவே நமது ஞானிகள் தங்களது ஞான திருஷ்டியில தான் நாள், திதி, யோகம், கரணம் இது எல்லாத்தையுமே கணித்து அதன் அடிப்படையில் கிரக பெயர்ச்சிகளை வகுத்து கொடுத்தாங்க. சரிங்களா? பிற்காலத்துல நாகரிகம் வளர வளர, விஞ்ஞானம் வளர வளர, வானவியல் உபகரணங்கள் கண்டுபிடிப்புக்கு பிறகு வானவியலை, வானவியல் சாஸ்திரத்தை துல்லியமாக நமது விஞ்ஞானிகள் கணித்து அதற்குண்டான முடிவுகளை தந்ததின் அடிப்படையில் தொகுத்து எழுதப்பட்ட பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது அது தனி முறையில கணிக்கப்படுது. திருக்கணித பஞ்சாங்கம் என்பது துல்லியமான கணக்கின்படி கணிக்கப்படுகின்றது. இந்த துல்லியமான கணக்குல சில வேறுபாடுகள் வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் ஆரம்பத்திலிருந்தே வந்துகிட்டே இருந்தது. திருக்கணித பஞ்சாங்கத்திற்கும் வாக்கிய பஞ்சாங்கத்திற்கும் ஏற்பட்டுள்ள சிறு சிறு வித்தியாசங்கள் திருத்தப்படாமல் கூடிக்கொண்டே போய், அதாவது நூற்றாண்டுகளுக்கு முன்பு சில நிமிட கணக்கில் வித்தியாசங்கள் இருக்கும், அதிலிருந்து ஆரம்பித்து வித்தியாசங்கள் சேர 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 இன்று கவனிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருடம் கழிச்சு தான் சனி பெயர்ச்சி நடக்குது அப்படிங்கிற அளவுக்கு கோவில் நிர்வாகம் தகவல் தரும் அளவுக்கு அந்த வித்தியாசங்கள் கூடி போயுள்ளது. அவ்வளவுதான். மீண்டும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம் ரெண்டுமே பழமையான பஞ்சாங்கம் தான். பழமையான கோவில்கள் அத்துணையுமே வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் பின்பற்றுகின்றன, திருக்கணித பஞ்சாங்கத்தை பின்பற்றுவது கிடையாது. ஆனால் காஞ்சி மடம், திருப்பதி தேவஸ்தானம் முதலான இடங்கள்ல திருக்கணித பஞ்சாங்கத்தை தான் பின்பற்றுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க, சரிங்களா? இப்படி திருக்கணித பஞ்சாங்கம் துல்லியமாக கணித்து சொன்னதில் வாக்கிய பஞ்சாங்கத்திற்கும் திருக்கணித பஞ்சாங்கத்திற்கும் ஏற்பட்டுள்ள சில நிமிட கணக்கான வித்தியாசங்கள், நேர வித்தியாசங்கள் நாளாக நாளாக ஆண்டுகள் ஆக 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 இப்பொழுது கிட்டத்தட்ட ஒரு வருட கணக்கில் வித்தியாசங்கள் பயிற்சியில கிரக பயிற்சியில இருக்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. எனவே திருக்கணித முறைப்படி துல்லியமாக சொல்லுகின்றேன், மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் அவருடைய பலா பலன்களை அந்த ராசிக்காரங்க கண்டிப்பாக அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக நாம் சொல்லிக் கொள்ளுகின்றோம். இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும், சரி சாமி, கோவில்ல இப்படி சொல்றாங்க, நீங்களும் பல ஜோதிடர்களும் இப்படி சொல்றீங்க, நாங்க எதை நம்புறது அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரும் இல்லையா? இதற்கு அடியேனுடைய ஒரு பதில், உங்களது விருப்பம்தான். ஒரு நோய் வந்துருச்சுன்னு சொன்னா அந்த நோய்க்கு எத்தனை விதமான வைத்தியம் இருக்கு. ஆங்கில மருத்துவம் இருக்கு, சித்த மருத்துவம் இருக்கு, ஆயுர்வேத மருத்துவம் இருக்கு, அக்குபஞ்சர் இருக்கு, ரெய்கி சிகிச்சை இருக்கு, இப்படி எத்தனையோ வைத்தியங்கள் இருக்குல்ல. அவரவர்களுக்கு எது தோதுபட்டு வருதோ அதை பின்பற்றுகின்றார்கள் அல்லவா? அதை போல நீங்களும் திருக்கணிதத்தை பின்பற்றுபவர்கள் அதை பின்பற்றுங்கள், வாக்கியத்தை பின்பற்றுபவர்கள் அதை பின்பற்றுங்கள். உங்களது விருப்பம்தான், எதையும் தவறு என்று இந்த ஆடியோவின் மூலமாக நான் சொல்ல மாட்டேன், சரிங்களா? இந்த ஆண்டு நடக்கும் சனி பெயர்ச்சியால மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சில சிக்கல்கள், சில விரயங்கள், சில காரிய தடைகள் வர வாய்ப்புண்டு. கண்டிப்பா வரும் அப்படின்னு நான் சொல்லல, வர வாய்ப்புண்டு. எனவே நமது அறக்கட்டளை சனி மகா பரிகார யாகம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடத்த உள்ளோம். இந்த யாகத்துல சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும் மூலிகைகளை பொடியாக்கி அதை ரக்ஷையில் அடைத்து யாகசாலையில் வைத்து உயிரூட்டி மகா பிரசாதமாக தரப்போறோம். இந்த ரக்ஷையை கழுத்துல கட்டிக்கலாம், கைகளை கட்டிக்கலாம், இடுப்புல கட்டிக்கலாம், உங்க கைப்பையில வச்சுக்கலாம், மணிப்பரசில் வச்சுக்கலாம். குறைந்தபட்சம் உங்க வீட்டு பூஜைகளை வச்சு வணங்கினா கூட போதும். அடுத்த இரண்டரை ஆண்டு காலத்துக்கு உங்களுக்கு சனி பகவானின் பரிபூர்ணமான அருளும் பாதுகாப்பும் கிடைக்கும். இந்த ரக்ஷை உங்களுக்கு தேவையான என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்னொரு தகவல், சனிப்பெயர்ச்சி நடைபெறும் நாளில் நமது அன்ன சேவா குழு சுமார் ஆயிரத்தி ஓரு ஆதரவற்ற முதியோர்களுக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் பிரம்மாண்டமான அன்னதான முகாம் நடத்தப் போகின்றோம். இந்த முகாமுக்கு உங்க குடும்பம் சார்பாக உங்களால் முடிந்த ஒரு சிறு உதவியை செய்து சனி பகவானின் அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.